காக்கி வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா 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 வாதி தேவா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட் சுடரோ கண்ட தெய்வமே மித்தையா மிவ்வுலகை மித்தையென்ற அவயம் அவயம் தந்தா அவயமென்றல அமைதியை வேண்டி அருமுகாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் கேள் அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா